தாய்மொழி. தமிழ்மொழி நம் தாய்மொழி தரணியில் உயர்ந்த உயிர்மொழி. தமிழ்மொழி நம் தாய்மொழி தரணியில் உயர்ந்த உயிர்மொழி. பாட்டன் முப்பாட்டன் காலமுதல் இப்பாரினில் வலம்வரும் இனிய மொழி. தமிழ்மொழி நம் தாய்மொழி தரணியில் உயர்ந்த உயிர்மொழி. கல்லும் மண்ணும் தோன்றும் முன்னே காலம் விளைத்த கவிதை மொழி. கல்லும் மண்ணும் தோன்றும் முன்னே காலம் விளைத்த கவிதை மொழி. கம்பன் இளங்கோ பாரதியும் இன்ப கவிதைகள் படைத்த சிறந்த மொழி. தமிழ்மொழி நம் தாய்மொழி தரணியில் உயர்ந்த உயிர்மொழி. இயலும் இசையும் நாடகமும் தன்னில் இயல்பாய் அடக்கிய இளைய மொழி. இயலும் இசையும் நாடகமும் தன்னில் இயல்பாய் அடக்கிய இளைய மொழி. சங்கத் தமிழின் சந்தங்களை எழில் பொங்கிட பொங்கிட பொழிந்த மொழி. தமிழ்மொழி நம் தாய்மொழி தரணியில் உயர்ந்த உயிர்மொழி. வள்ளுவன் வடித்த வான்குறளும் வகையாய் விரிந்த இலக்கியமும். வள்ளுவன் வடித்த வான்குறளும் வகையாய் விரிந்த இலக்கியமும் காப்பிய வகைகள் ஈரைந்தும் தந்தும் காலம் கடந்தும் வாழுமொழி. தமிழ்மொழி நம் தாய்மொழி தரணியில் உயர்ந்த உயிர்மொழி. அந்நிய மொழிகள் உட்புகுந்து அண்டித் தமிழாய் உருப்பெற்று. அந்நிய மொழிகள் உட்புகுந்து அண்டித் தமிழாய் உருப்பெற்று வாழிய வாழிய வாழியவே என தமிழை வாழ்த்தும் செம்மொழியாம். தமிழ்மொழி நம் தாய்மொழி தரணியில் உயர்ந்த உயிர்மொழி. தமிழ்மொழி நம் தாய்மொழி தரணியில் உயர்ந்த உயிர்மொழி.